வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தொடர் சரிவில் காணப்பட்டதுனால இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இருபத்தி நாலு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி அறநூறு, இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை ஆயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் இருக்கத்தான் செய்யுது. இந்த வாய்ப்புகள் பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. முதல்ல இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ரெண்டாவது பதினாறு ரூபாய் விலை உயர்ந்து ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி எட்டாவும், எட்டு கிராம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாயாக காணப்பட்டது. நூத்தி இருபத்தி எட்டு ரூபாய் விலை உயர்ந்து அறுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலாவும், பத்து கிராம் எழுபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி இருபதாக காணப்பட்டது. நூத்தி அறுபது ரூபாய் விலை நம்மளுக்கு உயர்ந்து எழுபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எண்பதா இருக்கு. நூறு கிராம் ஏழு லட்சத்து எழுபத்தி ஆறாயிரத்தி இரநூறா காணப்பட்டது. ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் விலை உயர்ந்து ஏழு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூறா காணப்படுது. இது மேலும் இந்த வாரத்தில் குறைந்தபட்சம் ஆயிரத்தி அறுநூறுல இருந்து அதிகபட்சமாக நான்காயிரத்தி எட்நூறு வரைக்கும் சவரனுக்கு இந்த இருபத்தி நாலு தங்கத்தோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே நேரத்தில் இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூத்தி பதினஞ்சா காணப்பட்டது. பதினஞ்சு ரூபாய் விலை உயர்ந்து ஏழாயிரத்தி நூத்தி முப்பதாகும். எட்டு கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்தி இருபதா காணப்பட்டது. நூத்தி இருபது ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி நாற்பதா காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பத்து கிராம் எழுபத்தி ஓராயிரத்தி நூத்தி ஐம்பதா காணப்பட்டது. நூத்தி ஐம்பது ரூபாய் விலை உயர்ந்து எழுபத்தி ஓராயிரத்து முந்நூறு ரூபாயா காணப்படுது. நூறு கிராம் ஏழு லட்சத்து பதினோராயிரத்தி ஐநூறா காணப்பட்டது. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை உயர்ந்து ஏழு லட்சத்து பதிமூன்றாயிரமா காணப்படுது. இதே வேளை நம்மளுக்கு வந்து எட்டு கிராமோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையில பார்த்தா குறைந்தபட்சம் ஆயிரத்தி ஐநூறுல இருந்து அதிகபட்சம் நான்காயிரத்தி எட்நூத்தி ஐம்பது வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதே வேளை நம்ம வந்து அடுத்து பதினெட்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். குறைவான விலையில தங்கம் வாங்கினா பதினெட்டு கேரட்ல வாங்க முடியும். பதினெட்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஐயாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சா இருந்தது. பத்து ரூபாய் விலை வந்து ஐயாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சா இருக்கு. எட்டு கிராம் நாற்பத்தி ஏழாயிரமா காணப்பட்டது. எண்பது ரூபாய் விலை உயர்ந்து நாற்பத்தி ஏழாயிரத்தி எண்பதா காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பத்து கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதா காணப்பட்டது. நூறு ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாகும். நூறு கிராமோட விலை அஞ்சு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து ஐநூறா காணப்பட்டது. ஆயிரம் ரூபாய் விலை உயர்ந்து அஞ்சு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறா காணப்படுது. எட்டு கிராம் நாற்பத்தி ஏழாயிரத்துல காணப்படுது. மேலும் நம்மளுக்கு வந்து ஆயிரத்துல இருந்து அதிகபட்சம் மூன்றாயிரத்தி நூறு வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. அமெரிக்க டாலரின் மதிப்பு எண்பத்தி நான்கு ரூபாய் எழுபத்தி ரெண்டு பைசா என்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இந்த ஏற்றம் இன்று தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை ஏற்றத்தில் காணப்பட்டாலும் இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துள்ளது. மேலும் இந்த வாரத்தில் அமெரிக்க டாலரின் மதிப்பானது எண்பத்தி நான்கு ரூபாய் எண்பத்தி ஐந்து பைசாவிலிருந்து எண்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது பைசா வரை அதிரடியான உயர்வை சந்திக்க வாய்ப்புகள் சிறப்பாக உள்ளது.